உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
Kanni ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பத்தாம் இடத்திலே குரு வருகிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும் என்று சொல்லுகிறது. நம்ம கையை விட்டு போகக்கூடாது, அந்த கண்ட்ரோல் உங்களுக்கு இருக்கணும். ஜோதிட சாஸ்திரத்தை பார்த்து பயப்படாதீங்க. பத்து பதவி பறி போகிற மாதிரி ஏற்படும், பிறகு மாறும். குரு வருவாரா? வருவார். நம்மளை கண்டிப்பாக வேலை விட்டு அனுப்பிடுவாரா? அனுப்புவார். இப்படி நினைக்கிறவங்க ஒரு செட்டு. இன்னொரு செட்டு, அவர் வருவார், நம்மளை வேலை விட்டு போடுங்க ட்ரை பண்ணுவார், ஆனால் கடைசியில் நம்ம தான் ஜெயிப்போம். பத்திலே வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனத்தை கொடுப்பார், பணம் கிடைக்கும். ஸோ அப்போ ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், பத்திலே குரு வரும் பொழுது பாஸை பத்தி அவேர்னஸ் உங்களுக்கு தரார். சிம்பிளி ஒண்ணுமே கிடையாது. இந்த ஒரு வருடம் பாஸ் எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணுங்க. எஸ் பாஸ், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். உலகெங்கிலும் இருக்கும் ஐபிசி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. Kanni ராசிக்காரர்களுக்கெல்லாம், Kanni ராசிக்காரர்கள் என்றாலே ஒரு தனிச்சிறப்பு தான். தெரியும் குருஜி, தெரியும். Kanni ராசிக்காரங்கன்னா நீங்கள் சிரிப்பீங்கன்னு தெரியும். Kanni ராசிக்காரர்களை சார், Kanni ராசிக்காரங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களோட லோகோ தான். எத்தனை வருடமானாலும் உங்களுடைய சேம் லோகோ, நீங்கள் Kanni rasi. இது எவ்வளோ பெரிய விஷயம், எத்தனை பேருக்கு இது கிடச்சிருக்கு. இந்த Kanni ராசிகாரர்களுடைய அருமை பெருமைக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பத்தாம் இடத்திலே குரு வருகிறார். நிறைய பேர் கமெண்ட்ஸில் நிறைய போடுறீங்க, நிறைய கெட்ட வார்த்தைகள்லாம் போடுறீங்க. கமெண்ட்ஸ் பாக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாம் வந்து உங்கள்கிட்ட படித்து கற்றுக்கிறதுக்கு, நான் எப்படி சரி பண்ணணும், அடுத்த பதிவு உங்களுக்கு எப்படி தரணுங்கிறதுக்கு, அதை ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி ஆக்கிறாதீங்க. அதனால் பயனுள்ள தகவல்கள் போடுங்க. ஸோ குரு பகவான் உங்களுக்கு நாலு ஏழு கூடையவர், உயர்கல்வி உயர் பதவி கூடையவர். ஏழாம் வீடு என்பது உங்களுடைய திருமணஸ்தானம். அந்த நாலு ஏழு கூடிய குரு பகவான் கேந்திர பலம் பெறுகிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் ரெண்டு விதமாக இதை எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கணும்? முதல் விஷயமாக நாலுக்குடைய உயர்கல்வி உயர் பதவியை தரக்கூடிய குரு பகவான் கேந்திர பலம் பெற்றதால் உயர்கல்வி உயர் பதவி வரப்போகிறது என்றும் பொருள். ஏழுக்குடைய குரு பகவான் ஃபாரின் போகிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை தரக்கூடியவர் பத்தாம் வீட்டிலே கேந்திர பலம் பெறுவதால் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி, சந்தோஷம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இன்டிமெசி போன்றவை உருவாக போகிறது என்றும் பொருள். இதை அடிப்படையில் வச்சுக்கோங்க. இது ரூல்ஸ், வாய்ப்பாடு சொல்கிறது அதான்.
இருந்த போதும் குரு பகவான் பத்திலே வந்தால் ஒரு ஜோதிட சாஸ்திர விதி சொல்லுகிறது, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும் என்று சொல்லுகிறது. இதுதான் கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டு வருஷமா சொன்னேன். நம்ம ஐபிசியில் வந்து பழகன்னு நான் ஆரம்பித்த நாள்லேருந்து சொன்னேன், நிறைய பேருக்கு சொல்லி அது மாதிரி அது மாதிரி பத்தில் குரு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய வேலை பறி போயிடும். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த வேலையினுடைய சமநிலை இருக்குது பார்த்தீங்களா, அது பாதிக்கப்படும். நீங்கள் இப்போ ஆஃபீஸ் வரீங்க, ஒரு குறிப்பிட்ட ஒர்க்கை பார்க்குறீங்க, ஆஃபீஸில் வேலை முடிச்சுட்டு கிளம்பி போகிறீங்க, இது உங்களுடைய லைஃப் ஸ்டைல். இந்த லைஃப் ஸ்டைல் டிஸ்டர்ப் ஆகும். வரும்போதே இந்த ரெண்டு மூணு விஷயத்தை நீங்கள் செக் பண்ணிட்டு தான் உள்ளே வரணும் அப்படின்னு உங்கள் பாஸ் உங்களுக்கு ரெண்டு மூணு லோடு எக்ஸ்ட்ராவாக கொடுப்பார். இந்த வேலையை செய்கிறதுக்காகவே காலைல டிஃபன் சாப்பிடாம சீக்கிரம் வருவீங்க, அதனால் டயர்ட் ஆவீங்க. அதுக்கப்புறமா வந்ததுக்கப்புறம் அந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் உங்கள் லைஃப் ஸ்டைல் இம்பேலன்ஸ் ஆகும், டென்ஷன் தலை மேலே வரும். ஏ சீக்கிரம் வேறு போகணுமே, இவன் வேறு போட்டானா இல்லையான்னு தெரியலையே, ஆறு மணிக்கெலாம் ரிப்போர்ட் வரணும், மணி ஆறரை ஆச்சு இன்னும் ரிப்போர்ட் வரல. காலையிலேயே ஒரு ஹெக்டிக் ப்ரெஷரோட தான் அந்த லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒரே ஒரு வருஷம்தான் இந்த லைஃப் ஸ்டைலில் இருந்து பாருங்கள். நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க, ஐயோ இது பெரிய டஃப்பான லைஃப் ஸ்டைல் சார், எப்படி வாழ்கிறதுனே தெரில. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நம்ம விட கஷ்டப்படுற எத்தனையோ குரூப் ஹெட்டுகள், எத்தனையோ பெரிய வைஸ் பிரசிடென்ட்டுகள், எத்தனையோ டைரக்டர் லெவலில் இருக்கிறவங்க, எத்தனையோ நம்ம அரசு அதிகாரிகள், எத்தனையோ பேர் முழு நேரமும் டென்ஷனில் இருக்கிறவங்கலாம் இருக்காங்க. வேலை எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கிது. சில நேரங்களில் வேலை கொஞ்சம் ரஃப்பாக ஓடும். அந்த ஒரு வருடமாக இதை நினைத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். என் நேரமும் பிஸியாக வச்சிருக்காருன்னு சந்தோஷப்படுங்க. ஏன் அப்படின்னா என் நேரமும் பிஸியாக இருக்கிறது ஒரு வரம், எல்லாருக்கும் அது கிடைக்காது. நான் ஒரு நாளில் பெருமையுடன் சொல்லுகிறேன் நண்பர்களே, ஒரு நாளில் நான் இருபத்தோரு மணி நேரம் வேலை செய்கிறேன், மூன்று மணி நேரம் உறங்குகிறேன். வாழ்க்கையில் நமக்கான கோல் நம்ம தெளிவாக ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது பிஸியை லவ் பண்ண ஆரம்பிச்சிடணும். பிஸியாக இருக்கிறத லவ் பண்ண ஆரம்பிங்க. பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். எப்படி போகும்? நான் தான் பிஸியாக இருக்கனே, எப்படி போகும்? நம்ம கையை விட்டு போகக்கூடாது. அந்த கண்ட்ரோல் உங்களுக்கு இருக்கணும். ஜோதிட சாஸ்திரத்தை பார்த்து பயப்படாதீங்க. பத்து பதவி பறி போகிற மாதிரி ஏற்படும், பிறகு மாறும் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். மின்னலை படத்தில் ஒரு கடைசி சீனில் கேட்பாங்க, அவன் வருவானடா, வருவான். என்ன ஆவான்? வருவான், நம்மளை அடிச்சிருவான். ஒருத்தர் சொல்லுவார், இன்னொருத்தர் சொல்லுவார், வருவான், மேம்பாலத்தை தாண்டுவான், நம்மகிட்ட அடி வாங்கிட்டு திரும்பி போவான் என்று சொல்வார்கள். அப்போ அந்த வில்ல வந்து அப்படி சொல்கிற மாதிரி ஒரு சீன் வரும். என்னென்னா, குரு வருவாரா? வருவார். நம்மளை கண்டிப்பாக வேலையை விட்டு அனுப்பிடுவாரா? அனுப்புவார். இப்படி நினைக்கிறவங்க ஒரு செட்டு. இன்னொரு செட்டு, அவர் வருவார், நம்மளை வேலையை விட்டு பிடுங்க ட்ரை பண்ணுவார், ஆனால் கடைசியில் நம்ம தான் ஜெயிப்போம் என்று நினைப்பவர்கள் ஒரு செட்டு. இந்த பத்தில் வர்ற குரு உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட அவேர்னஸை தர வருகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். ஒரு விவசாயி நண்பர்களே இருக்கிறார்கள். ஒரு விவசாயி இருந்தாராம்.
அவர் நிலத்துல மட்டும் மகசூல் அவ்வளோ நல்லா வந்துதான். அந்த விவசாய நிலத்துல மட்டும் எல்லாருக்கும் ஆச்சரியம், எப்படி இவருடைய நிலத்துல மட்டும் இவ்வளோ மகசூல் வருகிறது, மகசூல்னா அறுவடை, எப்படி இவ்வளோ வருகிறது என்று. நமது ஐபிசி பக்தியை கூட இது உதாரணமாக சொல்லலாம். எப்படி வருகிறது என்று பார்க்கும் பொழுது அவர்கிட்ட கேட்குறாங்க, எப்படி உங்களால் மட்டும் இவ்வளோ நல்ல படைப்புகளை இவ்வளோ நல்ல விஷயங்களை தர முடியுது, உங்கள் ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்கே எப்படி? அப்போ அவர் சொன்னாரா, நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, என் பக்கத்து லேண்டுக்காரங்க இருக்காங்கல்ல, வயல், இந்த பக்கம் வயல்காரங்க எல்லாருக்கும் இங்கே இருக்கிற கோதுமை தானியத்தை அவங்களுக்கும் கொடுப்பேன், இந்த சத்தான கோதுமை தானியத்தை அவங்களும் இதை பயிரிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அங்கே உட்காந்துருக்கிற ஒரு பூச்சி, அந்த வண்ணத்து பூச்சி மாதிரி இந்த மகரத்தை உருவாக்குற பூச்சி இங்கே வந்து மகரந்தத்தை மாற்றி தரும்போது ஹை கிளாஸ் சீட்ஸே டிரான்ஸ்ஃபர் ஆகும். எங்கிட்ட இருக்கிற சத்தான விதைகள் அவங்களோட சத்தான விதைகளோடு சேரும், அவங்களோட சத்தான விதைகள் என்னோட சத்தான விதைகளோடு சேரும். எனக்கும் மகிழ்ச்சி, அவங்களுக்கும் மகிழ்ச்சி, நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. நான் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, இங்கே தான் நம்ம மிஸ் பண்ணுறோம். எங்கிட்ட இருக்கிறது சத்தான விதை, எங்கிட்ட பக்கத்தில் த இவங்க கூடலாம் சேர்ந்து உருப்பிடுவா போகிறோம் என்று நினைத்தால் அவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. இவர்கள் நம்மை கெடுப்பவர்கள், இவர்களுடைய வீக்னஸ் நெகட்டிவிட்டி நம்மகிட்ட வந்து ஒட்டிக்குது. கர்ணன்ட்ட கேட்குறாங்க, ஏன் இவ்வளவு நியாயம் பேசுறீங்க, இவ்வளவு சூரியகுலத்தினுடைய ஒரு வாரிசாக இருந்த நீ அன்று திரௌபதி இந்த மாதிரி விஷயத்தில் ஏன் அமைதி காத்தாய் என்று கேட்கிறார்கள். இதே கேள்வியை பீஷ்மரிடத்திலும் கேட்டார்கள். அப்பெல்லாம் பீஷ்மர் என்ன, பிதாமகர் என்ன சொல்லுகிறார், நான் துரியனின் உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தேன், அவர்கள் வீட்டில் இருந்தேன், அவர்கள் குணம் எனக்கு வந்துவிட்டது போலும் என்று வருந்தினாராம். நாம் யார் கூட இருக்கிறோமோ அவங்க குணம் நமக்கு வந்துடும் சார், டிஃபால்ட்டாக வரும். ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது பண்ணலானே முடியும், அதெல்லாம் முடியும், பார்த்துக்கலாம் விடுங்க, வந்தால் நடக்கட்டும், இல்லைன்னா கற்றுப்போம் sir. Either success or learning, அவ்வளோதான். ஃபெயிலியர்னு ஒரு வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. Either we are going to success or we are going to learn something, அவ்வளவுதான். அப்போது இந்த நெகட்டிவான ஆட்களை ஒதுக்கி வைக்கிறதுக்கு இந்த பக்கத்தில் இருந்த அறுவடை கதை மாதிரி தான் அந்த இடத்தையும் நீங்கள் வாழ வச்சிட்டீங்கன்னா உங்கள் தொழிலை உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் டீமில் உங்களுடைய டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வேலை பார்க்குற மாதிரியே உருவாக்குங்க சார். லைஃப்பில் என்னை விட ஜாலியான ஆள் யாரும் கிடையாது. ஆனால் நான் வேலை பார்க்க ஆரம்பித்தா அந்த வேலை பார்க்குற நேரத்தில் அந்த டீம்மேட்ஸையும் அதே மாதிரி உருவாக்கி வச்சுருப்போம். வேலை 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 மட்டும் தான் பேசணும், வேறு எதுவும் பேசக்கூடாது. இப்படி நீங்கள் உருவாக்கி வச்சிட்டிங்கன்னா வேலையை பற்றி பயப்படவே தேவையில்லை. உங்கள் கான்சியஸ் ஃபுல்லாக அதில் தான் இருக்கணும். வேலை முடிச்சதுக்கப்புறம் ஜோலியாக இருங்க முதல்ல, ஜோலி முடிச்சதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கலாம். ஜாலியாக இருந்ததெல்லாம் போதும். ஸோ அப்போது ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், பத்திலே குரு வரும் பொழுது பாஸை பற்றி அவேர்னஸ் உங்களுக்கு தரார்.
ரெண்டு விதமான பாஸ் இந்த உலகத்தில் இருக்கார். ஒரு பாஸுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஃப்ரீயாக விட்டுருங்க, அவரை பற்றி நம்ம கவலையே இல்லை. அவர் ராத்திரி ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துருவார், காலைல ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பார். நீங்கள் கொடுக்கறது தான் ரிப்போர்ட்டு, நோ ப்ராப்ளம். நீங்கள் கம்பெனி பார்த்துப்பீங்களா, பார்த்துப்பேன்றலாம், சரின்றுவார். இன்னொரு பாஸ் இருக்கார், ராத்திரிலாம் தூங்க மாட்டார். இந்த பாஸ் நம்மளை முரட்டு ஃபாலோ பண்ணுவார், உங்களை மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் உங்களுக்கு ஒரு இதை அனுப்புகிறார், என்ன பார்த்தீங்களா ரிப்போர்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பார்த்தீங்களா இல்லையா பாஸ், நைட்டு ஒரு மணி ஆகுது பாஸ், தெரிஞ்சுக்கணுங்க, தூங்குங்க. சரிங்க, இப்போ நான் தெரிஞ்சுக்கணுமா தூங்கணுமா? தெரிஞ்சுக்கிட்டு தூங்குங்க, சரிங்க. இது பாஸை ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். பாஸ் உங்கள்ட்ட எதை எதிர்பார்க்குறாருன்னு அர்த்தம். சிம்பிளி ஒன்றுமே கிடையாது. இந்த ஒரு வருடம் பாஸ் எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணுங்க. எஸ் பாஸ், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இந்த ஒரு வருஷம் அவர் சொல்கிறத மட்டும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப்பில் எந்த ப்ராப்ளமும் வராது. பத்திலே வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனத்தை கொடுப்பார், பணம் கிடை பணம் கிடைக்கும். ஆரம்பத்தில் ஒன்று சொன்னேன், நான்காம் வீடாகப்பட்ட உயர்கல்வி உயர் பதவி மரியாதையை தரப்போகிறார். எப்போ தருவார்? இந்த வருடத்தினுடைய எண்டில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அசஸ்மெண்ட் உங்களுக்கு, இந்த அசஸ்மெண்ட் முடியும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் ப்ரமோஷன் ரெடியாக இருக்குது. நீங்கள் தான் அடுத்த பாஸ், நீங்கள் தான். உங்களை குவாலிஃபை பண்ணுறாங்க, அக்னி பரீட்சை பண்ணுறாங்க. சார், தங்கத்தை கூட புடம் போட்டால் தான் அதுக்கு மரியாதை, நெருப்பில் காட்டினால்தான் அது மிளிரும். உங்களுக்கு இது பரீட்சை பீரியடு, உங்களோட பொறுமை. சார், ஐஏஎஸ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்கே பர்சனல் இன்டர்வியூ போனவங்களை கேட்டு பாருங்க, ரிட்டன் எக்ஸாம் எழுதிடுவாங்க, பர்சனல் இன்டர்வியூ எழுதுவாங்க. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு சாப்டர் இருக்குது. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், நீங்கள் எவ்வளோ தூரம் எமோஷனலான விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறீங்கிறதுக்கு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு கேரக்ட் ஒரு ஒரு சாப்டர் இருக்குது. அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸான டைம் இது. இந்த நேரத்தில் பாஸ் எது சொன்னாலும் எஸ் பாஸ், என்ன கேட்கணும்? எஸ் பாஸ், வேறு எதுவும் சொல்லக்கூடாது. எஸ் பாஸ், எஸ், அவ்வளோதான். உங்கள்ட்ட யாரும் பதில் கேட்கல, எஸ், அவ்வளோதான், வேறு எதுவும் பேசக்கூடாது. ஸோ பெரும்பாலும் இந்த ஒரு வருஷம் பாஸ் கண்ணில் படாமல் சுற்றுங்க. பெரும்பாலும் பாஸ் சொன்னதை மட்டும் செய்யுங்க. கேட்டுட்டு வீட்டுக்கு போங்க, சொல்லிட்டு வேலைக்கு வாங்க. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் வரும்போது குட் மார்னிங்கிறீங்க, போகும்போது குட் ஈவினிங் சொல்லாமே போயிடுறீங்க. எங்கடா சொன்னால் ரெண்டு வேலையை கொடுத்து ஓவர் டைம் போட்டுருவாங்கன்ட்டு அதெல்லாம் பண்ணாதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் தெரிய வரும். ஆன் the same day நீங்கள் என்னோடு பேசலாம். We are highly highly professionals, மீண்டும் சொல்லுகிறேன். அப்போது ஒரு பெரிய திரையில் கூகுள் மீட்டில் நீங்கள் என்னோடு முகம் பார்த்து உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். உலக நாடுகள் எங்கிருந்திருந்தோ ஒரு ஆயிரக்கணக்கான பேர் ஃபோன் பண்ணுறாங்க. தினசரி ஃபோன் அட்டன் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு வருகிறது. உங்களுடைய ஆதரவிற்கு நன்றி. பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐபிசி பக்தி டாட் காம் இணையதளத்தில் போயிட்டு அங்கேயும் சென்று நீங்கள் தரவுகளை பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.